போலீஸ் வேற வருது பின்னாடி. அம்மாடி நேரம் மோதி இருப்பேன்டா. எப்பா பிரேக் அடிச்சிட்டேன்டா. சரியான
இப்படியே வாழ்க்கை ஓடியாச்சு. ரொம்ப அரபும் அந்த அளவுக்கு கற்றுக்கலை. நான் குவைத்தில் இருக்கும்போது அவ்வளோ அரபை மெயின். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பா. என்னன்னா இன்றைக்கி தலைவர் மோடி வரார் போல இருக்கு. தெருக்கு மாளிகையில் ஃபுல்லாக இந்திய கொடியும் சவுதி கொடியும் சேர்ந்து கட்டி வந்திருப்பாங்க இந்நேரம். நான் போகும்போது என்னடா வீடியோ எடுத்துகிட்டு போனேன். கொஞ்சம் முன்னாடியே நான் வீடியோ எடுத்துட்டேன். அதை யார் வரானே தெரியல. லாஸ்ட்டில் இப்போ தான் பார்த்தேன் மோடி வரதா வந்துட்டாங்க. செம்ம போலீஸ். இந்த வாட்டி ரெண்டாவது ட்ரிப் இப்போ நான் ஸ்கூலில் வச்சுட்டு போகும்போது சரியான கூட்டம். அதையும் நான் சின்னதாக வீடியோவாக காமிச்சேன். அதான் முன்னாடி என்னன்னு தெரியாமல் தான் நான் எடுத்தேன், இப்போ தான் எனக்கு தெரியும். அப்புறம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் முட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நண்பா. முட்டை இது அது என்னது மேடத்துக்கு ஹெல்த்தியான அந்த குபூஸு ஒரு 11 ரியல் அந்த குபூஸ் பாக்கெட் ஒண்டியுமே. அவங்க எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுனால அந்த குபூஸ் தான் சாப்பிடுவாங்க. இந்த குபூஸு வெறும் 4 பீஸு மாதிரி இருக்குது, நைஸாக, நோ சுகராக என்னென்னமோ போட்டிருக்கு, ப்ரோட்டீனு அது இது விட்டமின் எல்லாம் போட்டிருக்கு. 11 ரியல் போல இருக்குது. அப்புறம் இந்த முட்டை அட்டை வெறும் 18 ரியாலுக்கு இருக்குது. 18 ரியாலுக்கு இருக்குது. சாதா நாட்டுக்கோழி முட்டை இல்லை, சாதா முட்டை தான். இது எவ்வளோ தெரியுமா? 19 ரியாலுக்கு இருக்குது, 22 ரியால் இருக்குது. 29 ரியாலுக்கு இந்த முட்டை பாக்ஸ் தான் வேணும்னு சொல்லி வாங்குறாங்க. நான் வாங்கிட்டு வர்றது சரியில்லைன்ட்டாங்க. நான் ரொம்ப காசு கம்மியாக, சீனி எல்லா விஷயமும் கம்மி கம்மியாக உள்ளது ஏதோ அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்தால் குறை. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையே வாங்கிட்டு வந்துடுறது. சோப்பு தூள் 5 கிலோ வாங்கினா ஏன் கதிருங்கிறாங்க. சோப்பு தூள் முடிக்குமே. சோப்பு தூள்னால் அந்த லிக்விடு ஐட்டம் ஆஃபரில் இருக்குது மேடம். நீ வாரத்துக்கு இல்லை 15 நாளைக்கு ஒரு வாட்டி வாங்குற 3 லிட்ரு 5 லிட்ரு அதே ரேட்டுக்கு உள்ள காசுக்கு இருக்குது, அப்புறம் ஏன் மேடம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சோன்னா அதை ஒண்டி வாங்கிட்டாங்க. மற்றதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்குறதுலாம் ஏதாவது இது குறை சொல்லிடுறது. அதனால் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதையே வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்து எல்லாமே காசு கூட நண்பா, எல்லாமே காசு கூட தான். ஒன்று ஒன்றுமே காசு கூட. நம்ம என்ன பண்ணுறது? 10 ரூபா 5 ரூபா மிச்சம் பண்ணி கொடுப்போம்னு பார்க்குறேன். வேஸ்ட்டு. ஓகே, இன்னைக்குள்ள விழாக்கு பார்ப்போம் வாங்க.
நமக்கே என்னன்னு தெரில. இன்னைக்கு ஃபுல்லாக மதீனா மலிக் ரோட்டில், அதாவது இதான் பெரிய ரோடு, விஐபி ரோடு, போலீஸ் வேற வருது பின்னாடி. அம்மாடி நேரம் மோதி இருப்பேன்டா. எப்பா பிரேக் அடிச்சிட்டேன்டா. சரியான கிட்ட வந்துட்டான் பைத்தியக்காரப்ப உள்ளே பூந்து. இன்னைக்கு இந்தியா கொடியும் சவுதி கொடியும் இருக்குது. இங்கே யாரும் வராங்களா என்னன்னு தெரியல. கொஞ்சம் போலீஸு போக்குவரத்துமா இருக்குது. தெரியுதா? கொடியை பாருங்க. இங்கே அங்கே நம்ம இந்தியா கொடி ஃபுல்லாகவே ரெண்டு சைடுமே ரெண்டு ரோட்லேயுமே அதே மாதிரியே கட்டியிருக்காங்க. யாரும் விஐபி வராங்களா எதுவும் இந்தியாவிலேருந்து? உங்களுக்கு எதுவும் தெரியுமா? தகவல் சொல்லுங்கள் தெரிஞ்சால். இந்த சைடு இந்த சைடு இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இந்தியா இதுதான் ஃப்ளாகு, இங்கிலீஷ்லேயே சொல்கிறேன் நானும். ஐயே அடுத்தது ஒருத்தன் உள்ளே போடுறான், பைத்தியக்காரன். வீடியோ எடுத்துகிட்டு கண்ட்ரோல் பண்ண முடியல. ஓகே ரைட்டு, பார்ப்போம் என்ன இருக்கும். யாரும் வராங்களா? மோடி கிடி வராரா ஜித்தாக்கு?
நண்பா வண்டியை ஆயில் மாற்ற கொண்டு வந்து இப்போ தான் எல்லாம் பேசி கீசி ஒரு கிறுக்கை வந்து விட்டுட்டு கஃபீலோட சேர்ந்து பேசி சண்டையை வளர்த்துட்டு இப்போ தான் விட்டு போகிறோம். ஒரு கடையில் உட்காந்துருக்கேன். ஒரு மணி நேரம் ஆகும். டயரை முன்னாடி போடு பின்னாடி போடு, டயரில் அந்த கரெக்டான அந்த மீசான்பாங்கல்ல, அந்த அளவோடு ஓடணும்னா அந்த தலையில் அதுக்கு என்ன சொல்லுவாங்க ஊரில், மெஷர்மெண்ட், ஐயோ என்னன்னே எனக்கு புரியலையே. வண்டியை மேலே ஏற்றி அது பார்க்குறதுக்கு வந்து இங்கே அரபில் பேசி பேசி அரபு வார்த்தையிலே தான் ஞாபகம் இருக்கும், ஊர் வார்த்தை ஞாபகமே இல்லை. மெயினாக அதான் விஷயமே. இப்போ வண்டியை எல்லாம் மாற்றின பிறகு வண்டிக்கு ஒரு கழுவுறதுக்கு கழுவி கிழுவி எடுத்துகிட்டு போனோம். வண்டி இன்னும் முடியல வேலை. ஆயிலெலாம் அவனே வாங்கிட்டு வந்தது, நேற்று உள்ள ஆயில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்தாச்சு. எல்லாம் ஊற்றி இன்ஜின் ஆயிலு கீர் ஆயிலு எல்லாத்தையும் மாற்ற சொல்லியிருக்காங்க. மாற்றி முடிஞ்சோடனே வண்டி எடுத்துகிட்டு போனோம். இதுக்கப்புறம் அப்படியே டியூட்டி. இப்போ இதில் வேறு இடையிலேயே 2 பொண்ணும் ஃபோன் அடிச்சிருச்சிங்க. நான் 1.5 மணி நேரம் ஆகும் 1 மணி நேரம்னு போய் சொல்லிட்டேன். ஆக்சுவலாக ஆகும், ஏன்னா இதை முடிச்சுட்டு வண்டியை கழுவி எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் இப்போ தான் இன்ஜினுக்கு அந்த ஓட விட்டு கழுவி அந்த ஆயிலை வெளியே எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஆயிலை ஊற்றணும். இன்னும் ஒரு 2 ஃபில்ட்ரு என்னமோ ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான், ஒரு இரும்பு மாதிரி. அந்த ஃபில்டரை வைக்கணும்னு இருக்கான். ஃபில்டர்னால் இவ்வளோ பெருசு இருக்கும், ஆயிலில் போய் மாட்டுறது. அந்த ஃபில்டரில் வேறு ஏதோ ஒரு ஃபில்ட்ருங்கிறான், அது என்னன்னு தெரில. அதை மாட்டி எல்லாம் கொடுத்து சரி பண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் பிள்ளைங்க ஃபோன் அடித்ததுக்கு போகலை, ஏதாவது உட்காந்து கிடக்கிறேன். உள்ளே கூலிங்காக இருக்குது, ஏசியை போட்டு. இங்கேயும் இருக்குது பாருங்கள், டாபி தமரா எல்லாமே. இப்போ 500 ரூவா வருதுன்னா 500 ரூவா இதில் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இந்த காசில் மேலே இருக்குது பாருங்கள் டாபி தமரான்ட்டு, இந்த ரெண்டுலேயும். அந்த அளவுக்கு அது இங்கே உள்ள ஒரு இது வட்டி இல்லாமல் காசை டிவைட் பண்ணி மாதமாக கட்டுறது. டீ இருக்குன்னு நினைக்கிறேன். காவா வச்சுருக்காங்களா என்ன, ஒரே அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கு. வேணாம், பிடிக்கிறதுக்கு ஏதோ மாதிரி இருக்குது. கப்பு எல்லாம் இருக்குது. ஏரியா சரியில்லைப்பா. ரொம்ப வண்டி ஏதோ ஆயிலெலாம் மாற்றிக்கிட்டு இருக்கானுவோ, இன்னும் முடியலை. வண்டியை பாருங்க ரெடி ஆகிட்டுருக்கு. ஊற்றிட்டானுங்களா என்னன்னு தெரியலையே. ஓகே வெயிட் பண்ணுவோம் என்ன பண்ணுறான்ட்டு. இதில் தான் இந்த டயர்லாம் அளவு எடுத்துகிட்டு அளவு கரெக்டாக 0 பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டுன்னு சொல்லி அடித்து இந்த இது ஒட்டுறது. ஒட்டினா கரெக்டான அந்த அளவு டயருக்கு உள்ள அளவு கரெக்டாக கிடச்சிரும். எந்த சைடும் 0 பாயிண்டில் இருக்கிற மாதிரி சமமாக இருக்கிற மாதிரி அந்த இதை வச்சு அடித்து ஒட்டுவானுவோம். இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். பெட்ரோல் பங்கோடு சேர்ந்த மாதிரி பார்த்தா தெரியும். இன்னும் முடியலை. முடிஞ்சுன்னா அடுத்து அந்த சைடு பக்கத்துலேயே வண்டி கழுவுறது இருக்குது. இந்த இங்கே தான் வண்டி கழுவுறது. கழுவிட்டு போக வேண்டியதான் நண்பா. ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கீர் பாக்ஸுக்கு உள்ள ஃபில்ட்ரு இதில் வச்சு தான் கலட்டி இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு இதில் மாட்ட போகிறோம். இப்போ இந்த ஃபில்டரை வச்சு மாட்டுறதுக்கு இந்த ஆயிலு எல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் இருக்குது. இதான் போல் இருக்குது. வரட்டும், என்ன கொண்டு வரேன்னு பார்ப்போம். இதை வச்சு இது உள்ள அது ஒரு இரும்பு மாதிரி இருந்துச்சு, இதுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அது சரி, இதில் தான் கீர் ஆயில் நிற்கிது. இதில் ஒட்டுவானுமே பிளாஸ்டர் போட்டு எப்படி ஒட்டுவான்னு தெரியலையே. இல்லைன்னா ஆயில் லீக் ஆகிடுமே. பார்ப்போம் கொண்டு வந்துட்டு. அதை ஏஸ் அதை ஃபில்டர் அதை ஃபோக் பி அதை ஈஜி பிளாஸ்டிக் அதை கேஃப் ஓகே ஓகே. எடுத்துகிட்டு போயிட்டான், ஃபில்டர் அடியில் எடுத்துகிட்டு போயிட்டான் போய் மாட்டுறதுக்கு. நண்பா வண்டியை கழுவலை, ஆனால் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எல்லாம் இது பண்ணி வீலெலாம் மாற்றி எல்லாம் பண்ணி போட்டு எல்லாம் கொண்டு வந்தாச்சு. மேடம் அடிச்சு, பிள்ளைங்க அடிக்குது, எல்லாம் அடிக்குது. அடுத்தடுத்த வேலை. இப்போ இவ்வளோ ஜாமான் மதியம் நம்ம வாங்கிட்டு வந்தோமா, அது இல்லாமல் இப்போ எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வேலைக்கார பொண்ணுக்கு போய் சோப்பு ஷாம்பு இதெல்லாம் கேட்டுச்சுன்னு அந்த பொண்ணுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். என்னமோ சோப்பு கம்பெனி சோப்பு ஏதோ ஏதோ கேட்டிருக்கு. சரி, இதை எல்லாத்தையும் போய் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன நடு பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு போகணுமா, அதுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் 1 கிலோ கறி கீமா வேணுமா ஃப்ரெஷ்ஷு, அங்கே ஒரு இடம் இருக்குது, அங்கே தான் போய் வாங்க போகணும். ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போய் வெளில போய் அவங்க இப்போ ஜாமான் வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் போகணும் நண்பா. ரொம்ப நேரமாக நின்றுட்டு இப்போ தான் உட்காந்து தான் இருந்தேன். ஆனால் வண்டியை கழுவ விடாமல் போட்டு அடித்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ண மாதிரி எல்லாம் கூப்பிட்டுட்டே இருந்துச்சு. மேடமும் ஜாமான் வாங்க போகணும், அது வாங்க போகணும், இவ்வளோ ஜாமான் வாங்கினாலும் சரி நாளைக்கு எப்படியா இருந்தாலும் ஜாமான் கடைக்கு போய் நம்மளை ஏதாவது வாங்கிட்டு வரதான் சொல்ல போகிறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் நமக்கு தெரியாத ஜாமான், நல்ல வேலை அப்படி வாங்கிட்டு வர்றதும் நல்லது தான். அதுக்கப்புறம் ஏதாவது தெரிஞ்ச ஜாமான் இல்லை ஏதோ ஒரு ஜாமானை ஃபோட்டோ அனுப்பி போய் வாங்கிட்டு வந்து இப்படியே வாழ்க்கை ஓடியாச்சு. ரொம்ப அரபும் அந்த அளவுக்கு கற்றுக்கலை. நான் குவைத்தில் இருக்கும்போது அவ்வளோ அரபை மெயினில் மண்டையில் ஏற்றி நல்லா கற்றுக்கிட்டேன். அதை வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். சவுதியில் வந்து ஒன்றுமே கற்றுக்கல, நல்லா இன்ட்ரெஸ்ட் எடுக்கலை. போதும் இதை வச்சே ஓட்டுவோம், ஃபோன் அடித்து கொடுத்துட்றது எங்கே போனாலும். அந்த அளவுக்கு அரபு தெரியல. ஓகே, கொடுத்துட்டு பொண்ணு எங்கே போகுது என்னன்னு பார்ப்போம். ஓகே, சூப்பர் மார்க்கெட்டு கறி வாங்க வந்தேன். இந்த 6 கால் 28.33 ஊரு காசுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 ரியாலு 230 ரூபானா எவ்வளோ வருது? 690, 690 ரூபா வருது. இங்கே பாருங்க, இது என்னன்னு தெரியுதா? 20 ரியாலுக்கு மாட்டு முட்டி சூப்பு வச்சு குடிக்கிறதுக்கு என்னன்னு தெரியல, ஒரே அழுக்கு மாதிரி இருக்கே. இது 20 ரியாலு. ஆ ஓகே பே. ஆ கறி சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தேன். சூப்பர் மார்க்கெட்டில் ஃபுல்லாக ஜாமான் வாங்கிது, கடலை இது எல்லாம் இருக்குது. ஒரு கிலோ கறி ஒண்டி தான். எவ்வளோது? 32 ரியாலு. ஓகே ரைட்டு, போமா, கிளம்ப வேண்டியதான் நண்பா. வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இதோட பொண்ணு போகிறேன்னு சொன்னிச்சு, நான் வெயிட் பண்ணேன். பொண்ணு லாஸ்ட்டில் வரல, கொஞ்சம் லேட்டாக வரேன்ருச்சு. எதுவும் கிளாஸ் எதுவும் நடக்குதா என்னன்னு தெரில. ஓகே, நான் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? இதான் சூப்பர் மார்க்கெட்டு தனுப்பு, பாகிஸ்தானி கடை. பாகிஸ்தானி உள்ள சூப்பர் மார்க்கெட்டு. பிந்தாவதும் அவங்க தான், தனுப்புன்னு சொல்கிற சவுதியில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டும் பாகிஸ்தானிகிட்ட தான். அதெல்லாம் வித விதமாக இருக்கியா. பிள்ளைங்க பார்த்தா அதெல்லாம் ஆசையாக எடுக்குமே. ஜூஸ் குடிக்கிறது சூப்பராக இருக்குல்ல. நிறைய எல்லாம் 22 ரியாலாம். எப்படிலாம் ஏமாத்துறோன்னு பார்த்தீங்களா இல்லையா? ஓகே, பில்லை போட்டு கண்டினியூ பண்ணுறேன். இது சிக்கன் மசாலாவா? ஆ ஓகே ஓகே. இது என்னது? மட்டன் மசாலா. இது பத்திரி, பத்திரி தானே? நைஸாப்பம் பத்திரி இல்லை,
நைசப்பு இது தோசை, தோசை இது தண்ணி தோசை.
அரிசி மாவுல ஊத்துற. சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, கடாய். இந்த மிலிட்ரி நானும் சாப்பிட வந்தோம். நைட்டு 12 மணி ஆயிடுச்சு. ஐஃபோனை மிலிட்ரிக்கு ஒரு ஐஃபோனை வாங்கிட்டு 16 ப்ரோ மேக்ஸ் வாங்கிட்டு எல்லாம் ப்ரோக்ராம் போட்டுட்டு சாப்பிட வந்தோம். வீடியோ எடுக்கலை, ஒரு ஆர்வத்தில் பிரிச்சுட்டோம், மறந்துட்டு. ஓகே, நான் சொல்கிறேன் நண்பா, சாப்பிட்டு விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னன்ட்டு பத்திரி இதை பாருங்க, நைஸு அரிசி மாவுல செய்கிறது நைஸ் அப்பமா அது பேர். என்ன சொட்டுமா கொடுத்துருக்காங்க? என்ன பத்தா பத்தாது. நல்லா இருக்கு, ஆனால் கொஞ்சமாக இருக்குது. என்னன்னு பார்த்துக்கலாம்.
Thank you மச்சான். எந்த வேணும் என்ன சொல்லலை.
நண்பா முடிஞ்சுச்சு. இப்போ தான் சாப்பிட்டு விட்டு வந்து ஃபோனுக்கு ஐடி எல்லாம் போட்டு நம்ம அஜீஸ் பை ஃபோனு, மிலிட்ரி ஃபோனுக்கு, ஐஃபோனுக்கு 16 ப்ரோ மேக்ஸ் வாங்கியிருக்காரு. 256 GB மொபைலில் மாதம் 250, 270 ரியால் பணம் கட்டுற மாதிரி வாங்கியிருக்காரு. வாங்கியாச்சு, ஐடியெல்லாம் போட்டு 1:30 மணி ஆகிடுச்சு. தூக்கம் வந்துருச்சு. நாளைக்கு பார்த்துக்கலாம், கிளம்பி வேண்டாச்சு, போயிட்டார் ரூமுக்கு. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் இன்ஷால்லா. நம்ம ரூம்லேயே, நம்ம பில்டிங்லேயே ஒரு மோசமான ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த பையனை காமிச்சு அந்த கதையை சொன்னால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். நாளைக்கு டைம் கிடச்சா அதுக்குள்ளே வீடியோ போடுவோம். இல்லைனா ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் நான் அதுக்குள்ள வீடியோ அடுத்தது சொல்கிறேன். ஓகேங்களா? Okay, bye.